பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் தலைநகர் சென்னையில் பட்டப்பகலில் வெட்டி படுகொலை செய்யப்பட்ட வழக்கில் திமுக, அதிமுக நிர்வாகிகள் அடுத்தடுத்து கைது செய்யப்பட்டு வருவது பரபரப்பை கிளப்பியுள்ளது. கடந்த ஜூலை 5ஆம் தேதி அன்று சென்னை பெரம்பூரில் பகுஜன் சமாஜ் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவரது சொந்த வீட்டின் முன்பு வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். ரவுடி ஆற்காடு சுரேஷின் கொலைக்கு பழிவாங்கும் விதமாக ஆம்ஸ்ட்ராங்கின் கொலை அரங்கேறியதாக போலீஸ் தரப்பில் தகவல் வெளியானது. இதனையடுத்து ஆற்காடு சுரேஷின் தம்பி பொன்னை பாலு, திமுக வழக்கறிஞர் அருள் உள்ளிட்ட 11 பேர் கைது செய்யப்பட்டனர். இவர்களிடம் போலீசார் விசாரணை நடத்தி வந்த நிலையில் ரவுடி திருவேங்கடம் என்பவர் தப்பிக்க முயன்றதாக கூறி என்கவுண்டரில் சுட்டுக் கொல்லப்பட்டார். மீதமுள்ள 10 கைதிகளும் பூந்தமல்லி கிளை சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். இவர்களின் செல்போன் மற்றும் வங்கிக் கணக்குகளை போலீசார் ஆய்வு செய்துள்ளனர். இதில் திமுக வழக்கறிஞர் அருளின் செல்போன் தொடர்பு மற்றும் வங்கி பரிவர்த்தனை மூலம் முக்கிய தகவல்கள் போலீசுக்கு கிடைத்துள்ளன. இதில் சென்னை ஜாம்பஜாரை சேர்ந்த அதிமுக நிர்வாகி malarkodi, அவரது உதவியாளர் ஹரிஹரன், திருநின்றவூர் திமுக பிரமுகர் சதீஷ் ஆகியோர் அருளுடன் தொடர்பில் இருந்தது தெரிய வந்துள்ளது. இதில் malarkodi வாயிலாக கூலிப்படையினருக்கு 50 லட்சம் ரூபாய் வரை கைமாறியதாக கூறப்படுகிறது. இதனையடுத்து malarkodi, ஹரிகரன், சதீஷ் ஆகிய 3 பேரையும் போலீசார் கைது செய்துள்ளனர். இதில் malarkodi என்பவர் வழக்கறிஞராக உள்ளார். அதிமுக பிரமுகரான thottam sekar என்பவரின் மனைவிதான் malarkodi. கடந்த 2001ஆம் ஆண்டு thottam sekar மயிலாப்பூரை சேர்ந்த பிரபல ரவுடி சிவகுமாரின் கும்பலால் படுகொலை செய்யப்பட்டார். இதற்கு பழிவாங்கும் விதமாக 2021ஆம் ஆண்டு சிவகுமாரை அசோக் நகரில் வைத்து படுகொலை செய்தது தோட்டம் சேகரின் கும்பல். இது தொடர்பான கொலை வழக்கு தவிர கொலை முயற்சி உள்ளிட்ட வழக்குகளும் malarkodi மீது உள்ளது. தற்போது ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் malarkodi கைது செய்யப்பட்டிருப்பதால் அவரை திருவல்லிக்கேணி மேற்கு பகுதி கழக இணைச் செயலாளர் பொறுப்பு மற்றும் அடிப்படை உறுப்பினர் பொறுப்புகளில் இருந்து நீக்கியிருக்கிறது அதிமுக. malarkodi தவிர்த்து ஆற்காடு சுரேஷின் பெண் தோழியான அஞ்சலை என்பவர் மீதும் போலீசாருக்கு தற்போது சந்தேகம் எழுந்திருப்பதாக தெரிய வருகிறது. அஞ்சலை தற்போது பாஜக மகளிர் அணியில் முக்கிய பொறுப்பில் இருக்கிறார். அவரிடம் போலீஸ் எந்த நேரமும் விசாரணை நடத்த வாய்ப்புகள் இருப்பதாக கூறப்படுகிறது. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் திமுக, அதிமுக, பாஜக என முக்கிய கட்சிகளின் பிரமுகர்களின் பெயர்கள் அடிபடுவது வழக்கின் மீதான போக்கஸை எகிர வைத்திருக்கிறது.